வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google VELAYUTHAM ASWIN. நமது சேனலை பார்க்க VELAYUTHAM ASWIN கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். கூகுளில் velayuthamaswin.blogspot.com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். வங்கி ஏல சொத்து விற்பனை, அடுக்குமாடி எண் G1, கட்டப்பட்ட பகுதி 540 சதுரடி, யூடிஎஸ் 455 சதுரடி, சூப்பர் யூடிஎஸ். ஏன்னா நார்மலாக வந்து ஒரு ப்ராப்பர்ட்டிக்கு வந்து என்ன பில்டப் ஏரியா கொடுக்குறாங்களோ அதில் ஸ்கொயர் ஃபீட் இருக்கோ அதில் பாதி தான் கொடுப்பாங்க. உதாரணத்துக்கு 1000 சதுரடி பில்டப் ஏரியா கொடுக்குறாங்கன்னா உங்களுக்கு 500 சதுரடி தான் பொதுவாக நார்மலாக வந்து என்ன செய்வாங்க கொடுப்பாங்க. பட் மல்டி ரைஸ் பில்டிங்லாம் போகும்போது அது இன்னும் இது குறையும். ஏன் அது ரொம்ப டீட்டெயிலாக போக வேண்டாம். இதில் வந்து சூப்பர் யூடிஎஸ், எம்ஆர் அப்பார்ட்மெண்ட்ஸு, முகவரி பிளாட் எண் 122A, AKN நகர், பகுதி 6, பெருமாள்பட்டு கிராமம், திருவள்ளூர் தாலுக்கா. வங்கி விலை 8 லட்சம். நீங்கள் உடனடியாக குடி போகலாம். தொடர்புக்கு யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியா, 9 எல்கான்சோ complex, Casa major road, Egmore, Chennai, pincode 8. Mobile 9137554740. மறுபடியும் சொல்கிறேன், 9137554740 அல்லது 8122414652. இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்திருக்கிறோம். என்னை VELAYUTHAM ASWIN 8122414652 என்ற எண்ணிற்கு அழைக்கவும். இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் போடலாமே நண்பா, please. Thank you very much.